P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி அவர்களுடைய சிவகாமியின் சபதத்தில் இரண்டாவது பாகத்தில் வரக்கூடிய முப்பத்தி ஓராவது அத்தியாயம். தலைப்பு மகிழ மரத்தடியில். விரைந்து சென்ற வெள்ளத்தின் இரைச்சலை தவிர வேறு சத்தம் எதுவும் சற்று நேரத்திற்கு அங்கு இல்லாமல் இருந்தது. மாமல்லர் கண்கொட்டாமல் சிவகாமியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தார். சிவகாமி சிறிது நேரம் தரையை பார்ப்பாள், சிறிது நேரம் வெள்ளத்தையும் வானத்தையும் பார்ப்பாள். இடையிடையே மாமல்லரின் முகத்தாமரையிலும் அவளுடைய இரு விழியாகிய கருவண்டுகள் ஒரு கணம் மொய்த்துவிட்டு விரைவாக அவ்விடமிருந்து அகன்று சென்றன. புயலுக்கு முன்னால் ஏற்படும் அசாதாரண அமைதியை போன்ற இந்த மௌனத்தைக் கண்டு சுகரிஷியும் கூட வாய் திறவாமல் சிவகாமியின் முகத்தையும் மாமல்லரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். கடைசியில் பொறுமை இழந்தவராய், இந்த வாய்மூடி மௌனிகளுடன் நமக்கு என்ன சகவாசம் என்று சொல்கிறதை போன்று இறக்கைகளை சடசடவென்று அடித்துக்கொண்டு அங்கிருந்து பறந்து சென்றார். கிளி அங்கிருந்து அகன்றதும் மாமல்லரும் மௌனத்தை கலைக்க விரும்பியவராய், சிவகாமி, என்ன சிந்தனை செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். சிவகாமி மாமல்லரின் முகத்தை ஏறிட்டு நோக்கி, சற்று முன்னால் தண்ணீரில் மூழ்கினேனே, அப்படியே திரும்பி கரையேறாமல் வெள்ளத்தோடு போயிருக்க கூடாதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றாள். அப்படியானால் நான் உன்னை தேடி கொண்டு வந்ததெல்லாம் பிசகு என்று ஏற்படுகிறது. ஆனால் இப்போது கூட ஒன்றும் மோசம் போய்விடவில்லையே. பெரு வெள்ளம் இங்கிருந்து வெகு சமீபத்தில் தானே ஓடுகிறது என்றார் மாமல்லர். ம், உண்மைதான், வெள்ளம் வெகு சமீபத்தில் ஓடுகிறது. ஆனால் தானாக வெள்ளத்தில் விழுந்து சாவதற்கு மனம் வருகிறதா? அதுவும் நீங்கள் அருகில் இருக்கையில் என்று சிவகாமி கூறிய போது அவளுடைய கண்களில் கண்ணீர் தழும்பிற்று. இது என்ன, ஏதாவது சந்தோஷமாய் பேசலாம் என்று பார்த்தால் நீ இப்படி ஆரம்பித்து விட்டாயே என்றார் மாமல்லர். பிரபு, இன்றைய தினத்தைப் போல் நான் என்றைக்கும் ஆனந்தமாய் இருந்தது கிடையாது. அதனாலேதான் இன்றைக்கே என் வாழ்நாளும் முடிந்திருக்க கூடாதா என்று தோன்றுகிறது. ம், அழகா இருக்கிறது நீ ஆனந்தம் கொண்டாடுகிற விதம் என்றார் நரசிம்மவர்மர். சென்ற ஒரு வருஷ காலமாக நான் அனுபவித்த துன்பத்தையும் வேதனையையும் அறிந்தால் இப்படி தாங்கள் சொல்ல மாட்டீர்கள் என்றாள் சிவகாமி. ஆ, துன்பமா? உனக்கு என்ன துன்பம் நேர்ந்தது? ஏதாவது உடம்பு அசௌகரியமா? ஏன் எனக்கு சொல்லி அனுப்பவில்லை? ஆஹா, உடம்புக்கு ஒன்றுமில்லை பிரபு. உடம்பு மூன்று வேளையும் சாப்பிட்டு கொண்டு ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டு சௌக்கியமாக தான் இருந்தது. எல்லா துன்பத்தையும் வேதனையையும் உள்ளந்தான் அனுபவித்தது. ஆஹா, துன்பமும் வேதனையும் உனக்கேன் வர வேண்டும்? யாராவது உன்னை உபத்திரவப்படுத்தினார்களா என்ன? உன் தந்தை ஆயனர் அதை தடுக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தார்? சிவகாமி எதை குறிப்பிட்டு இவ்விதமெல்லாம் பேசுகிறாள் என்பது பல்லவகுமாரருக்கு தெரிந்துதான் இருந்தது. எனினும் அவள் வாயினால் சொல்லி கேட்பதற்காகவே அவ்விதம் புரிந்து கொள்ளாதவர் போல் பேசி வந்தார். அதற்கு சிவகாமி, ஒருவராலும் எனக்கு ஒரு உபத்திரவமும் ஏற்படவில்லை. காட்டிலே வளர்ந்த பேதை பெண்ணாகிய எனக்கு பேச தெரியவில்லை பிரபு. என் மன வேதனைக்கெல்லாம் காரணம் தங்களை மறக்க முடியாமைதான் என்று கூறி கண்களிலிருந்து கலகலவென்று கண்ணீர் வடித்தாள். மாமல்லர் ஆர்வம் பொங்கிய கண்களினாலே அவளை பார்த்து, இவ்வளவுதானே சிவகாமி, அதற்காக இப்போது ஏன் கண்ணீர் விட வேண்டும்? நானும் தான் உன்னுடைய நினைவினால் எவ்வளவோ வேதனைகளை அனுபவித்தேன். என்னுடைய ஓலைகளை எல்லாம் நீ படிக்கவில்லையா? தாங்கள் எழுதியிருந்த ஒவ்வொரு எழுத்தையும் மனப்பாடம் செய்திருக்கிறேன். ஒவ்வொரு ஓலையையும் நூறு தடவை ரதிக்கு படித்து காட்டியிருக்கிறேன். ஓலையை படிக்கும்போது சந்தோஷமாய் இருக்கும். அப்புறம் அவ்வளவுக்கு அவ்வளவு வேதனை அதிகமாகும். தங்கள் பேரில் கோபம் கோபமாய் வரும். சிவகாமி, உனக்கு என் பேரில் கோபித்து கொள்ளும் சௌகரியமாவது இருந்தது. எனக்கு அது கூட இல்லையல்லவா? யாருடைய துன்பம் அதிகம் என்று சொல். என் பேரில் தாங்கள் கோபித்துக் கொள்ளவில்லையா? அப்படியானால் அசோகபுரத்து புத்த விகாரத்தின் வாசலிலே என்னை பார்த்துவிட்டு ஒரு கண நேரம் கூட தாமதிக்காமல் போனீர்களே, ஏன்? என் பேரில் இருந்த அன்பினாலேயா? <laughs> ஆம் சிவகாமி, நான் வரும் வரையில் அரண்ய வீட்டிலேயே இருக்கும்படி சொல்லியிருந்தும் நீங்கள் கிளம்பி வந்து விட்டீர்களே என்று எனக்கு சிறிது கோபமாய்த்தான் இருந்தது. ஆனால் அன்று இரவே புயலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் நான் வரவில்லையா? எவ்வளவு முக்கியமான காரியங்களை விட்டுவிட்டு வந்தேன். இப்போது கூட அங்கே என்ன நடந்திருக்கிறதோ என்னவோ. அதையெல்லாம் மறந்துவிட்டு உன்னுடைய பொன்முகத்திலே ஒரு புன்சிரிப்புக்காக காத்து கொண்டிருக்கிறேன். நீயோ கண்ணீர் விட்டு என்னை கலங்கடிக்கிறாய் என்றார் மாமல்லர். எல்லாம் உங்களால் ஏற்பட்ட மாறுதல்தான். இரண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னாலே ஓயாமல் சிரிப்பும் சந்தோஷமுமாய்த்தான் இருந்தேன். காட்டில் எதேச்சையை தெரியும் மானை போல் துள்ளி விளையாடி கொண்டிருந்தேன். என் தந்தை கூட என்னை அடிக்கடி இப்படி சிரிக்காதே சிவகாமி, பாஞ்சாலி சிரித்துத்தான் பாரத போர் வந்தது, பெண்கள் அதிகமாக சிரிக்கக்கூடாது என்று எச்சரிப்பதுண்டு. அந்த சிரிப்பும் குதூகலமும் இப்போது எங்கோ போய்விட்டது. நினைத்தால் எனக்கே ஆச்சரியமாய்த்தான் இருக்கிறது.
சிவகாமி, நீ சிரிப்பும் சந்தோஷமாய் இருந்த காலத்தை பற்றி பேசு. உன் குழந்தை பிராயத்தை பற்றி சொல்லு. அந்த நாட்களை பற்றி கேட்க வேணும் என்று எனக்கு ஆவலாய் இருக்கிறது என்றார் நரசிம்மவர்மர். மேலும் அவர் வற்புறுத்தி கேட்டதன் பேரில் சிவகாமி சொல்லத் தொடங்கினாள். ஆ, நான் சின்னஞ்சிறு பெண்ணாயிருந்த போது என் தந்தையின் செல்வ கண்மணியாய் வளர்ந்து வந்தேன். அரண்யம் சூழ்ந்த சிற்ப அரண்மனையிலே நான் ராணியாயிருந்து தனி அரசு செலுத்தினேன். என் தந்தையிடம் சிற்ப வேலை கற்றுக்கொண்ட சீடர்கள் என்னிடம் பயபக்தி கொண்ட பிரஜைகளாய் இருந்து வந்தார்கள். கண்ணிமையை அசைத்தால் போதும், அவ்வளவு பேரும் விரைந்து ஓடி வந்து என்ன பணி என்று கேட்பார்கள். அப்போதெல்லாம் எனக்கும் கவலை என்பதே தெரியாது. துன்பம் என்பதையே நான் அறிந்ததில்லை. உலகத்திலே எதை பார்த்தாலும் எனக்கு வியப்பும் மகிழ்ச்சியுமாய் இருக்கும். காலையிலே எழுந்ததும் தகதகவென்று பிரகாசித்து கொண்டு உதயமாகும் தங்க சூரியனைக் கண்டு ஆனந்திப்பேன். மாமரங்களில் தளிர்த்திருக்கும் இளஞ்சிகப்பு நிற தளிர்களைக் கண்டு களிப்படைவேன். மரம் செடி கொடிகளில் புஷ்பிக்கும் விதவிதமான வர்ண மலர்களை எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அளிப்பதுண்டு. விதவிதமான வர்ண மலர்கள் எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அளிப்பதுண்டு. செடி கொடிகளுக்கு மத்தியில் ஆடிக்கொண்டே பறக்கும் பட்டு பூச்சிகளை ஓடி பிடிக்க முயல்வேன். அவை என் கையில் அகப்படாமல் தப்பிக்கொள்ளும் போது களீர் என்று சிரிப்பேன். மது உண்ட வண்டுகளின் ரீங்காரத்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கும் ஆனந்த போதை உண்டாகிவிடும். காட்டு பறவைகள் இசைக்கும் கீதத்தை கேட்டு பரவசம் அடைவேன். இரவிலே அகண்ட வானத்திலே மின்னும் நட்சத்திரங்கள் எல்லாம் தங்களுடன் வந்து சேரும்படி என்னை கண் சிமிட்டி அழைப்பது போல தோன்றும். அவற்றின் அழைப்புக்கு இணங்கி நானும் மனோரதத்தில் ஏறி உயர உயர பறந்து செல்வேன். சில சமயம் சந்திரனை பார்த்தால் எனக்கு அன்னபக்ஷியை போலிருக்கும். அதன் மேல் ஏறிக்கொண்டு நட்சத்திரங்களுக்கிடையே வட்டமிட்டு கொண்டிருப்பேன். சில சமயம் நிலாமதியானது ஒரு அழகிய சிறு தோணியைப் போல் எனக்கு தோன்றும். அதன் மேல் ஏறிக்கொண்டு வானமாகிய நீலக்கடலில் மிதந்து வருவேன். வழியிலே தென்படும் நட்சத்திர சுடர்மணிகளை எல்லாம் கை நிறைய அள்ளி அள்ளி மடியிலே சேர்த்து கட்டிக்கொள்வேன். இப்படி குதூகலமாக காலம் போய்கொண்டிருக்கையில் என் தந்தை எனக்கு நாட்டிய கலை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அது முதல் எனக்கு நடனக்கலை பைத்தியம் பிடித்துவிட்டது. சதா சர்வ காலமும் நாட்டியமாடிய வண்ணமாகவே இருந்தேன். காட்டுக்குள் விளையாடப் போனால் ஆடிக்கொண்டே போவேன். தாமரை குளத்தில் குளிக்கப் போகையில் என் கால்கள் ஜதி போட்டுக்கொண்டே போகும். அந்த நாளில் பூமியும் வானமும் ஒரு பெரிய நடன அரங்காக எனக்கு காட்சி தந்தன.
தடாகத்தில் வண்ண தாமரைகள் தென்றல் காற்றில் ஆடும்போது அவை ஆனந்த நடனமாடுவதாகவே எனக்கு தோன்றும். வான அரங்கத்தில் விண்மீன்கள் விதவிதமான ஜதிபேதங்களுடன் நடனம் புரிந்து கொண்டு திரும்ப திரும்ப சுழன்று வருவதாக தோன்றும். இப்படி ஆனந்த வெள்ளத்தில் மிதந்த வண்ணமாக என் வாழ்க்கை நடந்து கொண்டிருந்த காலத்திலேதான் தாங்கள் ஒரு நாள் தங்கள் தந்தையாருடன் எங்கள் அரண்ய வீட்டிற்கு வந்தீர்கள் என்று கூறி சிவகாமி கதையை நிறுத்தினாள். இதோட முப்பத்தி ஓராவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களில் சந்திக்கலாம். நன்றி.